எடு எடு எடு. மடிச்சு மடிச்சு போடு, காசு மடிச்சு போடு. மடிச்சு போடுமா பட்டுட்டிமா. ஆ, அப்படிதான் அப்படிதான். இதோ இதோ. இது அம்மா மடிச்சு கொடுக்கட்டுமா? அம்மா மடிச்சு கொடுக்கட்டா? அம்மா மடிச்சு கொடுங்க, நீங்கள் போடுங்க. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. போடுங்க போடுங்க போடுங்க, இதில் போடுங்க. ஆ, போடுங்க போடுங்க. இங்கே இப்படி பாரு, இந்தா. இந்தா. இது போடு, இது போடு. போடு போடு போடு. ஆ, ஏ, எடுக்கிறது எடுக்கிறது. ஏ, பாப்புக்குட்டி போட்டாங்க, காசு போட்டாங்க உண்டியில. ஏய், போடு, ஒழுங்கு போடு, ஒழுங்கு போடு, ஒழுங்கு போடு, இப்படி சுட்டுமா. ஆ. ஏய், பாப்புக்குட்டி காசு போட்டாங்க. குட்டிக்கு போதுமா? குடு, வச்சுடலாமா?
அதுல இருந்து காசு எடுக்கணுமா?
வேணாம் வேணாம், இது ஃபுல்லானதுக்கு அப்புறம் நான் உனக்கு எதுனா வாங்கி தரேன். என்ன விளையாடணுமா? பொம்மை கூட காசு போடணுமா? டேடி கிட்ட காசு கேளுங்க, டேடி கிட்ட காசு கேளுங்க. டேடி கிட்ட இப்படி கொடுங்க கேளு. டேடி டேடி கொடுங்க, டேடி கூப்பிடு, டேடி டேடி. நீ டேடி கூப்பிட்டாதான் டேடி காசு தருவாங்க.
சரி தர்ஷன் குட்டி பாப்பா, மம்மி மூஞ்சி எப்படி இருக்குது அம்மே? ஏய்
நீ அங்க பாரு, டேடி நம்ம கேக்குறாங்க பாரு, பதில் சொல்லு.
ஏய், மம்மி மூஞ்சி எப்படி இருக்குதா? மம்மி மூஞ்சி எப்படி இருக்குதா?
அவனுக்கு உண்டிதான் வேணுமா?
மைண்டு சரியில்லை போல இருக்குது.
கொட்டுங்கம்மா.
தர்ஷன் குட்டி பாப்பா,
ஏய் சில்லறை எங்க பர்ஸு? இந்தா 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 போடு. இதுல போடு, இதுல போடு, இதுல போடு. உண்டியில போடு, போட்டு உண்டியில போடு.
ஏய்
ஏ, எனக்கு கண்ண. போடுமா போடுமா போடுமா
கரெக்டாக வண்டியில் போட போகிறான்.
போடுமா போடுமா, காசு போடுமா. இதோ இதோ.
போடு. இந்த மம்மி கொடு, காசு கொடு, மம்மி காசு கொடு. ஏய் குடு தர்ஷன். ஆ, சாப்பிடக்கூடாது பட்டு. ஆ, லே. ஆய், சாப்பிடக்கூடாது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. காசு எடுத்து உனக்கு டேடி காசு கொடுத்தாங்கன்னா கூட மம்மி டேடி மம்மி கிட்ட தான் காசு வாங்கணும், வேற யாருக்கிட்ட காசு வாங்கக்கூடாது, சரியா? டேடி மம்மி கொடுத்தாங்கன்னா இங்க பாரு, இப்படி போடணும். உள்ள எடுத்துன்னு வந்து இப்படி இப்படி போட்டு சேர்த்து வைக்கணும், ஓகேவா? ஓகே. உண்டி ரொம்ப போகுது, என்ன இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஓகே தச்சு குட்டிமா, வச்சிடலாமா? அங்கே வச்சிடலாமா? கபோர்டில் வச்சிடலாமா? ஆ வச்சிடலாமா? கிளாப் தட்டுங்க தர்ஷன், கிளாப் தட்டுங்க. Hand shake, hand shake, hand shake, hand shake கொடு, ஹேண்ட் ஷேக் கொடு, ஹேண்ட் ஷேக், ஹேண்ட் ஷேக் குடுறா, ஹேண்ட் ஷேக் கொடு, ஹேண்ட் ஷேக் கொடு, ஹேண்ட் ஷேக் கொடு. நீ வேற வேற பேட் பாய் ஆயிட்ட, சொல்ற பேச்சே கேட்க மாட்ற. ஆ பேட் பாயா? டேடி மூஞ்சி எப்படி இருக்குது? டேடி மூஞ்சி, டேடி மூஞ்சி எப்படி இருக்குது? டேடி மூஞ்சி. ஐயோ டேடி மூஞ்சி அப்படி இருக்கா?
சரி, மம்மி மூஞ்சி எப்படி இருக்குது? அம்மே மம்மி மூஞ்சி எப்படி இருக்குது? மம்மி மம்மி மூஞ்சி அவளுக்கு ஒட்டி தான் வேணுமா?